இந்த மாதம் முழுவதும் நித்தமும் உங்களை ஆண்டவர் நடத்துவார். ஆச்சரியமா நடத்துவார், அற்புதமாகவும் நடத்துவார். போற வழியில உனக்கு அற்புதம் தேவை, அற்புதம் கிடைக்கும். அன்னைக்கு நாயன் ஒரு விதவை அன்னைக்கு டேட்ல தனக்கு செத்து போன பிள்ளை உயிரோட வருவான்னு நினைச்சிட்டு போனான்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஆனா ஆண்டவர் அவளை திக்கற்றவளா விட்டுறக்கூடாதுன்னு அவ தன்னுடைய பிள்ளையை அடக்கம் பண்ண போற வழியில பிள்ளையை உயிரோட மீட்டு கொடுத்தார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அதான் அற்புதமாகவும் நடத்துவார், ஆச்சரியமாகவும் நடத்துவார், அற்புதமாகவும் நடத்துவார், அதிசயமாகவும் நடத்துவார், ஆசீர்வாதமாகவும் ஆண்டவர் நடத்துவார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஊரெல்லாம் பஞ்சம் வந்தாலும் இனி உங்களுக்கு பஞ்சம் வராது. மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி நீ சொல்வ, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, நீ கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை ஒரு நாளும் மறவாதே என்று சொல்லக்கூடிய அளவுல இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு ஆத்துமா திருப்தியா இருக்கும், ஆத்துமா ஆசீர்வாதமா இருக்கும், உங்களுடைய உலக காரியங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்.